சுவைத்தவர் நெஞ்சும் எல்லாம் சமைத்தவர் நிலைத்திட எங்கையும் ஸ்ட்ராங் கட்டு பெருங்காயம் தன்னாங்குளத்திலிருந்து அழகு சாலை அந்த அழகு சாலை கோரிப்பாளை வரைக்கும் ஒரு ஒளிப்பாதையாக இருக்குது பாலத்திற்கான கட்டுமான பணிகள் நடைபெறுகிறது ஒரு பக்கம் பெரிய பெரிய தூண்கள் இருக்கு சப்பரத்தில் சாமி வரும் லட்சக்கணக்கான மக்கள் கூடுவார்கள் அது கூடும்போது நெரிசல் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கு அதே மாதிரி பாலஸ்டேஷன் மேற்கு செல்லூர் பாலஸ்டேஷன் இருந்து கோரிப்பாளையம் வருவதற்கும் ஒரு வழி பாதை தான் இருக்குது ஒரு வழியில் பாலம் கட்டும் பணிகள் நடைபெறுகிறது இதனால் மக்கள் நெரிசல் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது இது லட்சக்கணக்கான மக்கள் கூடுவதனால அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வைகை ஆற்றுக்குள் மேப்பாலம் பாலம் நடைபெறுகிறது ஏவி பாலம் அருகே ஒரு பாலம் கூடுதலாக கட்டப்படுகிறது ராட்சத தூண்கள் கட்டப்பட்டிருக்கு இது வழக்கம்போல் திருவிழா நடக்கிற இடங்கள்லேயே அந்த இடத்துல தான் திருவிழாவே நடக்கும் சாமி இறங்கும் இந்த நேரத்தில் இது போன்ற இடஒதுக்கள் இருப்பதால் மக்கள் கூடுவதனால் அங்கே அசம்பாவிதங்கள் நடக்கிறதுக்குன்னு வாய்ப்பு ஏற்படுகிறது போதுவாப்பான போதுவான பாதுகாப்பு வசதிகள் ஏற்படுத்த வேண்டும் மாவட்ட நிர்வாகம் காவல்துறையும் உரிய ஏற்பாடுகளை செய்ய வேண்டும் என்று இப்பொழுது கேட்டுக்கிறேன் ஒரு முக்கியமான அதே நேரத்தில் இந்த கோரிப்பாளையம் கட்டுமான பணிக்காக போடப்பட்டுள்ள இரும்பு கம்பிகள் மற்றும் தட தடவாள பொருட்களை உடனடியாக அப்படப்படுத்தணும் அப்படப்படுறதுக்கு பதினஞ்சு நாள் சொல்லியிருக்காங்க அமைச்சர் சொல்லியிருக்காரு நாள் போதாது ஒரு மாதம் ஆகும் கொட்டப்பட்டிருக்க கட்டுமான பொருட்கள் அங்க இருக்க கரடர்கள்லாம் எடுக்கணும் ஒரு மாதம் ஆயிடும் அதே மாதிரி ஆற்றுல சாமி இறங்குது பார்த்தீங்களா அந்த இடத்துல மண் வளம் கொள்ள கொள்ளையடிக்கப்பட்டது ஆனா குண்டும் குழியுமாக இருக்குது நாளைக்கு தண்ணி திறந்து விடும் போது பார்த்தீங்கன்னா அந்த குண்டும் குழி மறந்துடும் சாமியை பார்க்குற ஆர்வத்துல பக்தர்கள் அந்த குண்டு குழியில் இறங்கி காயம் ஏற்படுவதற்கும் விபத்து ஏற்படுவதற்கும் வாய்ப்பு ஏற்படும் எனவே முதற்கட்டமாக அதை சீர்படுத்தி வைகை ஆற்றை சீர்படுத்தணும் கருவேல மரங்கள் அதிகமாக இருக்கு மரக்க அந்த மர அந்த அடுத்த கேள்வி வந்த இதை முடிச்சுறேன் அமைச்சர் எனவே அந்த கருவேல மரம் இந்த முழுக்க முழுக்க இது வேற துறை தான் உங்க துறையில நடத்துறீங்க நீங்க நடத்துறதுனால உங்களுக்கு எவ்வளவு கெட்ட பேர் வருதுன்றதுக்கு எனவே இதுல வந்து என்னன்னா விபத்து ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது தண்ணி வரும்போது நீரோட்டத்தில் தெரியாது எனவே அந்த ஆற்றை முதற்கட்டமாக வையாறு அந்த ஆழ்வாரம் பகுதியில் சீரமைக்க வேண்டும் என்று அமைச்சருடைய கவனத்தை கொண்டு வருகிறேன் அதே மாதிரி கோடை வெயில் தாக்கம் அதிகமாக இருப்பதனால மாநகராட்சியை சார்பாக நீர்மோர் அதாவது பந்தல் அதாவது நீர் வழங்க வேண்டும் மாநகராட்சி சார்பாக அந்த பகுதியில வழங்குவதற்கு குடிநீர் வசதி ஏற்படுத்த வேண்டும் ஏவி பாலம் அருகே ஏவி பாலம் அருகே வையாற்றின் பகுதியில் கட்டப்பட்டுள்ள ரெண்டு தடுப்பணைகளும் தூர்வாரப்பட வேண்டும் என்று அமைச்சருடைய கவனத்துக்கு கொண்டு வந்து அடுத்த கேள்விக்கு அமைச்சர் பதில் சொன்ன பிறகு நான் போறேன் அமைச்சர் பேரவைத் தலைவர் அவர்களே அறிவிக்கப்பட்ட நோட்டிஃபை ஃபெஸ்டிவல் எனப்படுகின்ற பதினோரு திருவிழாக்கள் தமிழகம் முழுவதும் இருக்கின்ற திருக்கோயிலில் கடைபிடிக்கப்படுகின்றது மாண்மது தமிழக முதல்வர் தலைமையிலே திராவிட மாடல் ஆட்சி ஏற்பட்ட பிறகுதான் இந்த பதினோரு திருக்கோயில் நடைபெறுகின்ற திருவிழாக்களுக்கு முன்கூட்டியே ஒருங்கிணைப்பு குழு அமைக்கப்படுகின்றது மாநகராட்சி வருவாய்த்துறை காவல்துறை இந்து சமய அருளயத்துறை நெடுஞ்சாலைத்துறை அதேபோல் பொதுப்பணித்துறை அனைத்து துறைகளையும் ஒருங்கிணைந்து குழு கூட்டங்கள் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன கடந்த பதினோராம் தேதி கூட குழு கூட்டங்கள் ஒருங்கிணைப்பு கூட்டம் நடைபெற்றிருக்கின்றது பன்னிரெண்டாம் தேதி அறங்காவலர் குழு கூட்டம் நம்முடைய மாண்மிகு முன்னாள் பேரவைத் தலைவர் பிடிஆர் பழனிதல்ராஜன் அவர்களுடைய மனைவி ருக்மணி அவர்கள் அரங்காவலர் குழு தலைவராக இருக்கின்ற அந்த திருக்கோயில் அவர் தலைமையிலே கூட்டம் நடந்திருக்கின்றது பதிமூணாம் தேதி துறையினுடைய ஆணையாளர் நேரடியாக சென்று அங்கே ஆய்வு செய்து ஒரு குழு கூட்டம் நடத்தியிருக்கின்றார்கள் மான்மிகு உறுப்பினர் கோரிய நூற்றி தொண்ணூறு கோடி ரூபாய் செலவில் நடைபெறுகின்ற மேம்பால பணியினால் போக்குவரத்து தடை ஏற்படும் என்று கூறியிருக்கின்றார் இதை பொதுப்பணித்துறை அமைச்சருடைய கவனத்திற்கு கொண்டு சென்றவுடன் அந்த துறை சார்பிலே இருப்பவர்கள் ஆய்வு செய்து இந்த மாதம் முப்பதாம் தேதிக்குள் அந்த பாதையை செப்பனிட்டு பக்தர்கள் வருகை போல் அது மாற்றி அமைக்கப்படும் என்று உத்தரவாதம் அளித்திருக்கின்றார்கள் பொதுப்பணித்துறை அமைச்சரும் என்னையும் ஒரு சேர சென்று அந்த இடத்தில் ஞாயிற்றுக்கிழமை ஆய்வு செய்ய மாண்புமிகு தமிழக முதல்வரவர்கள் பணித்திருக்கின்றார்கள் அதோடு மட்டுமல்ல துறைக்கு நல்ல பெயர் வேண்டும் என்றார் அவர் அங்கே நடக்கின்ற அனைத்து திருவிழாக்களிலும் பங்கேற்கின்றார் அவர் அமைச்சராக இருந்தபோது என்ன மரியாதையோ அந்த மரியாதையோடு தான் இப்போதும் அங்கே திருவிழாக்கள் அவர் பங்கேற்கின்றார் எந்த விதமான இல்லாமல் நல்ல சிறந்த முறையில் பாதுகாப்போடு சாமி தரிசனம் செய்து செல்கிறார்கள் ஆகவே விரும்பத்தகாத சம்பவங்கள் என்று அவர் கூறுவது ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஓராம் ஆண்டு கொரோனா காலகட்டத்தில் அங்கு திருவிழா நடைபெறவில்லை கள்ளழகர் ஆற்றிலே இறங்குகின்ற வைபவம் நடைபெறவில்லை அந்த இரண்டு ஆண்டுகள் இடைப்பட்ட காலத்தில் இருபத்தி இரண்டாம் ஆண்டு நடக்கின்ற பொழுது அதிக அளவு பக்தர்கள் நெரிசலின் காரணமாக விரும்பத்தகாத சம்பவங்கள் என்று சொல்லப்படுகின்ற அந்த சம்பவம் நெரிசலால் ஏற்பட்டது அந்த நெரிசலால் இறந்தவர்கள் கூட தமிழக முதல்வர் அவர்கள் முதலமைச்சர் நிவாரணத்திலிருந்து ஏழு லட்சம் ரூபாயை வழங்கியிருக்கின்றார் வருகின்ற காலகட்டங்களில் அதுபோல் எதுவும் நடாமல் சிறப்பாக இந்த திருவிழா ஏற்பாடு செய்யப்படும் கடந்த ஆண்டு திருவண்ணாமலை கார்த்திகை தீபத்தின் போது இது போன்ற ஒரு நெருக்கடி வந்தபோது மாண்மிகு முதலமைச்சர் அவர்கள் உத்தரவின் பேரில் ஆர் எஃப் ஐடி எனப்படுகின்ற ரேடியோ அலைவரிசை அடையாள ஒன்று புதிதாக உருவாக்கப்பட்டு பக்தர்களுக்கு ஸ்கேன் செய்து எந்த அளவிற்கு பக்தர்கள் உள்ளே அனுமதிக்கப்படுகிறார்களோ அந்த அளவுக்கு அனுமதிக்கப்படுவதற்குண்டான புதிய முயற்சியாக திருவண்ணாமலையிலே நம்முடைய மாண்மிகு நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் அவர்கள் நானும் இணைந்து மாண்மிகு முதலமைச்சர் உத்தரவின் பேரில் கார்த்திகை தீபத்திற்கு சிறப்பாக அந்த ஏற்பாடு நடைபெற்றது அதையும் இந்த மதுரை திருக்கல்யாணத்திலே ஏற்படுத்த இருக்கின்றோம் என்பதை பேரவின் தலைவர் வாயிலாக நல்ல முறையிலே சிறப்பான முறையிலே இந்த திருவிழா நடைபெறும் என்பதை செல்லூர் ராஜி அவர்களுக்கு அவர் கூறியது போல ஜே ஜே என்று நடைபெறும் செல்லூர் இல்ல முக்கியமானது இது இது பொதுவானதுதான் குறிப்பாக கடந்த ரெண்டு ஆண்டுகள்லாம் பார்த்தீங்கன்னா சித்திர திருவிழா இல்ல சாமி இறங்குறதுக்கு இறங்குறாரு இல்லையா அந்த இடத்துக்கு வர்றதுக்கு விஐபிகளுக்கு இந்த கடந்த ரெண்டு ஆண்டுகளாக அவங்களுக்கு பாதை அமைத்து ரோடு அமைத்து கொடுத்துறாங்க இதனால பக்தர்கள் அந்த எளிதாக அந்த சாமி தரிசனத்துக்கு இறங்குவது தான் பார்க்கறது முக்கியம் அங்க போக முடியாம நெரிசல் ஏற்பட்டு உயிரிழப்பு ஏற்பட்டது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ரெண்டு பேரு போன ஆண்டு கடந்த ஆண்டு நாலு பேர் எனவே இந்த ஆண்டு வந்து என்னன்னா சொல்ல வந்த சொல்லிடறப்பேரவை தலைவரே ஒரு நிமிடம் இது நடந்த சம்பவங்களை சொல்லிதான் நீங்க சொல்லிருக்கீங்க விரிவா பயிர் சொல்லுங்க அதாவது பேரவைத் தலைவர் அமைச்சரவள கவனத்துக்கு இந்த விஐபி அமைத்து கொடுப்பது மூலம் பக்தர்களுக்கு எந்த இடையூறும் இல்லாம இருக்கணும் அதே மாதிரி கல்லர்கள் எதிர் சேவை ஒட்டி மூன்று நாட்களுக்கு மதுரை மாவட்டத்தில் இருக்க டாஸ்மாக் கடைகளை மூட வேண்டும் என்று கேட்டுக்கிறேன் ஏன்டா

தனியார் அமைப்புகள் வந்து என்னன்னா இதுல புதுசாக தனியார் அமைப்புகள் எப்பவுமே நீர் பந்தல் வைப்பாங்க அமைச்சர் அன்னதானம் கொடுப்பாங்க மற்ற பொருட்கள்லாம் கொடுப்பாங்க இப்ப ஏன்னா உணவுத்துறை என்ன செய்யுதுன்னா புதிதாக கட்டுப்பாடு அது என்னன்னா அவங்ககிட்ட உணவு துறையில இருந்து முன் பெற்று காவல்துறைய தடையில்லா சான்றிதழ் பெற்றா தான் வைக்கணும்னு சொல்றாங்க இதனால பெரும் பிரச்சனை வருது மக்களுக்கு த குடிநீர் கிடைக்கல அந்த உணவு கொடுக்கறது இந்த மாதிரி பிரச்சனை இருக்கு இதை உணவுத்துறையும் மாவட்ட நிர்வாகம் கவனிக்க வேண்டும் அதே நேரத்தில் காவல்துறை வந்து குறிப்பாக இந்த காவல்துறையுடைய கவனக்குறைவு மாவட்ட நிர்வாகத்துடைய கவனக்குறைவு தான் இந்த ஏற்பாட்டுக்கு காரணம் எடுத்துக்கொண்டு இந்த ஆண்டு சொல்லி முடிச்சுக்கிறேன் இந்த ஆண்டு மகிழ்ச்சியாக இந்த திருவிழா எப்பொழுதும் இல்லாத அளவுக்கு இந்த ஆண்டு மகிழ்ச்சியாக கொண்டாட வேண்டும் ஆனால் இருக்கிற சூழ்நிலை மாண்பு அமைச்சரே வரேன்னு சொல்லி இருக்காரு அதனால அவர் வந்து கலாய்வு ஆய்வு பண்ணாலே தெரியும் ஏன்னா பெரிய பெரிய ராட்சத தூண்கள் வந்து ஆபில இருக்கு இவன அங்க இருந்தா மக்கள் பார்ப்பாங்க சாமிய பார்க்க முடியாத இதை ஏற்கனவே ரெண்டு அமைச்சர்கள் அங்க வராங்க நீங்க ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு நல்ல விழாவாரியா பேசிடுங்க இல்ல இதே பொருள் குறித்து

ஆறாம் தேதி திருக்கல்யாணம் பனிரெண்டாம் தேதி சித்திர ஆத்துல அழகர் இறங்குற நிகழ்ச்சி இந்த மூன்று நிகழ்ச்சியும் சிறப்பாக நடத்தி கொடுக்க மாண்பு அமைச்சர்கள் வர வேண்டும் இந்த அரசு முன் வேண்டும் என்று கேட்டு அவை இந்த வாய்ப்பை கொடுத்த பேரவைத் தலைவர்களுக்கும் அமைச்சர்களுக்கும் நன்றி கூறி அமைகிறேன் நன்றி வணக்கம் சுவைத்தவர் நெஞ்சம் எல்லாம் சமைத்தவர் நிலைத்திட எம் விஎம் தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை